குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் அம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சென்னையில இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்கு தான் மேம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
28/12/1997.
28/12/1997.
பட்டுக்கோட்டை மேம் பிறந்த இடம்.
பிறந்த இடம் பட்டுக்கோட்டை. பிறந்த நேரம்
3:55 AM.
3:55 AM.
ம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம், விருச்சக லக்னம்.
விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம், விருச்சக லக்னம்.
விருச்சக லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
ஆமாம் மேம். ஆக்சுவலாக ஒரு பாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாகவே கொஞ்சம் ஜாப்ல இந்த ஃபினான்ஷியலாமே கொஞ்சம் அடி மேம். ஈவன் ஃபேமிலிலையும் வந்து கொஞ்சம் இஷ்யூஸாகவே இருக்குது. இப்போ ஒரு நியர்லி ஒரு 1 இயராகவே அப்படி தான் இருக்குது. இப்போ வருமானம் கிடையாது, வேலை இல்லை.
அம்மா, 10ஆம் இடத்துல ராகு இருந்து இப்போ சுக்கிர தசையில் ராகு புக்தி நடக்குது.
இப்போ ப்ரெக்னென்ட். சரிங்க ஐயா.
சஷ்டாஷ்டக தசா புக்தியில் இருக்கிற பாவக அமைப்புகள் எல்லாம் கெடுப்பார். 10 பைசா வருமானம் இருக்காது 2027 வரைக்கும், 30 வயசு வரைக்கும் சுக்கிர தசையில் ராகு புக்தி.
27 வரைக்கும். சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ம் ம் ம்.
கரெக்டாக ஒரு வருஷமாக எதுவுமே கையில் காசு இல்லாமல் போச்சா? தொழில் வேலை எதுவுமே இல்லாமல் போச்சா ஒரு வருஷமா?
ஆமாம் ஆமாம் ஐயா, தொழில் இல்லை. ஆக்சுவலாக ஒரு 6 மாதம் வேலை பார்த்தா வர்ற வருமானமும் எனக்கு வந்து விரயமாக தான் போச்சு.
ம்,
ரெண்டாவது எனக்கு வேலையும் என்னால் வந்து தங்க முடியல. அதுக்கு 1.5 வருஷம் முன்னாடி வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே அது தடங்கலாகி போச்சு.
ஆமாம். சுக்கிர தசையில் இப்போ ராகு புக்தி நடக்குது.
இப்போ கரண்ட்டாக கன்சீவாக இருக்கிறதுனால வேலையை விட்டுட்டேன்.
சுக்கிர தசையில் இப்போ ராகு புக்தி போன ஜூன்லேருந்து நடக்குது ஒரு வருஷமாக.
ம் சரிங்க ஐயா.
இது வந்து 2027 ஜூன் வரைக்கும் நீடிக்கும்.
ம் சரிங்க
2027 ஜூன் வரைக்கும் இன்னும் ஒரு 2 வருஷம் நீடிக்கும்.
சரிங்க. இது வந்து 2027க்கு அப்புறம் எப்படியா இருக்கும் எனக்கு வருமானம், வேலை எல்லாமே?
2027க்கு அப்புறம் சுக்கிர தசையில் குரு புக்தியிலேருந்து தான் உங்களுக்கு லைஃப். இன்னும் 2 வருஷத்துக்கு டல் அடிக்கும்.
ஓ
10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அந்த கேந்திர பலத்தை, கேந்திர ஸ்தானத்தை கெடுத்து தான் பலன் தருவாங்க.
சரிங்க.
இன்னொன்று சஷ்டாஷ்டகமாகவும் இருக்கக்கூடாது.
சரிங்க ஐயா.
மூணுல வந்து சுக்கிரன் இருக்கிறார், அவருக்கு 8ல் வந்து ராகு இருக்கிறார்.
ம் ம் ம்.
இந்த ராகுவிற்கு நல்ல வேலையாக சனி தொடர்பு இல்லை, செவ்வாயுடைய 8ஆம் பார்வை தொடர்பு மட்டும்தான் இருக்குது.
சரிங்க ஐயா. ம்
ஆக ஒரு 2 வருஷத்துக்கு தொழில் நிலைமைகள் நல்லா இருக்காது.
சரிங்க ஐயா.
ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ஜாதகம் கொஞ்சம் நல்ல ஜாதகம்.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
லக்னாதிபதி உச்சமாகி சுபத்துவம். இந்த லக்னாதிபதியுடைய உச்ச பலனை குறைக்கிறது அமாவாசை சந்திரன் உங்கள் லக்னத்தில் இருக்கிற ஒரே காரணத்தினால.
சரிங்க ஐயா.
பயங்கர கோபக்காரிமா நீங்கள்,
ஓ ஆமாம், லைட்டா.
டக்குன்னு கோவம் வந்துடும். ஆனால் ரொம்ப ஹானஸ்டாக இருப்பீங்க. ஏன்னா லக்னாதிபதி கடுமையான சுபத்துவமாக இருக்கிறாரா, எல்லாத்துலேயும் ஒரு நேர்மையை எதிர்பார்ப்பீங்க, பங்க்சுவாலிட்டியாக இருப்பீங்க.
ஆமாம். ம்
மிலிட்ரி பங்க்சுவாலிட்டிமா நீங்கள், மிலிட்ரி பங்க்சுவாலிட்டி.
உங்களுடைய இன்னொரு குணத்தை சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
செருப்பை கழட்டி போட்டால் அதே இடத்துல இருக்கணும்.
ம்.
காப்பி பவுட்ரு கிச்சனில் அதே இடத்துல தான் இருக்கணும். சக்கரை டப்பா அதே இடத்துல தான் இருக்கணும். இப்படி வைப்பீங்களா நீங்கள்?
கொஞ்சம் அப்படிதான் லைட்டா.
ஆமாம், அப்படியே அந்தந்த பொருட்கள் அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள், மிலிட்ரி பங்க்சுவாலிட்டி போன்ற அமைப்புகள் உங்களுக்கு இருக்குமா. இன்னொரு 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ராகு புக்தி வந்து அப்படியே 6க்கு 8 இருக்கிறதுனால தொழில் ரீதியாக நல்லா இருக்குது. பட் திருமண வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குமா. 7ஆம் அதிபதி 7ஆம் வீடெல்லாம் கொஞ்சம் வலிமையாக இருக்குது.
சரிங்க ஐயா.
சனி பார்வையெல்லாம் அப்படி ஒன்றும் கெடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகிருக்கிறது நல்ல அமைப்பு.
சரிங்க ஐயா.
2 வருஷத்துக்கு போகிறங்க, உங்களுடைய 30 வயதிலிருந்து ஃபினான்ஷியலாக நல்லா இருப்பீங்க.
சரிங்க.
சரியா?
சரி.
வாழ்த்துக்கள்.
மேரேஜ் லைஃபும் அட் the same time நல்லா இருக்கும் இல்லையா எனக்கு 2027க்கு மேலேருந்து மேரேஜ் லைஃபுமே எனக்கு வந்து அதுக்கப்புறத்துலேருந்து நல்லா தானே இருக்கும்.
என்னங்கம்மா என்னங்கம்மா?
ஃபினான்ஷியலாகவும் நல்லா இருக்கும், மேரேஜ் லைஃபும் நல்லா இருக்கும்ல.
ஏம்மா உங்கள் கோபம் மட்டும்தாம்மா மைனஸு.
சரிங்க ஐயா. ஓகே ஓகே ஓகேங்க சார்.
மேரேஜ் லைஃப்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் தான் கோபமாக பட்டு பட்டு பட்டுன்னு போக போக உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வரும்.
ம்.
நீங்கள் கோபம் டப்புன்னு கோவப்பட்டுருவீங்கம்மா, அது ஒன்று தான் உங்கள் மைனஸ்.
சரிங்க. ஓகேங்க சார். ஓகேங்க.
அதனால் மேரேஜ் வாழ்க்கையில் நெகட்டிவ் அமைப்புகள் இல்லைம்மா.
சரிங்க.
7ஆம் பாவகாதிபதியும் 7ஆம் பாவகமும் சுப தொடர்புகளோடு இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராது. சுக்கிரதசையை விட சூரிய தசை நல்லாயிருக்கும், சந்திர தசையும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் புத்திசாலியான பொண்ணாக இருப்பீங்க. கோபத்தையும் அந்த முன் யோசனை இல்லாமல் டக்கு டக்குன்னு எதனா செஞ்சிடறதையும் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் போகிறோம். மற்றபடி நல்லா இருப்பீங்கம்மா. வாழ்த்துக்கள்மா. 2 வருஷத்திற்கு தொழில் ரீதியாக ஒரு எதுவும் நடக்காது. 2027ஆம் ஆண்டு பிறந்ததுலேருந்து படிப்படியாக நல்லாயிருக்கும். சுக்கிரதச குருபக்தி நல்ல அருமையான அமைப்பு. அம்மாவானதுக்கு பிறகு இன்னும் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.